திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள், ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடே இருந்தார், அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததுமில்லை என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி கூறின தீர்க்க தரிசனங்கள் எவ்வளவு முழுமையாக நிறைவேறியுள்ளது என்று பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கல்வாரி சிலுவை மரணம் மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்கிறது. அவர் பாவமற்றவராக களங்கமற்ற பரிசுத்தராக இருந்தபோதும் அவர் மீது பல பொய்க்குற்றங்களை சாட்டி நியாய விசாரணை செய்து மரணாக்கினைக்குள்ளாக உட்படுத்தினார்கள். பவுலடியார் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றில் சொல்லுகிறது போல, நாம் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவர் நமக்காக பாவமானார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அவர் பாவ நிவாரண பலியாக கல்வாரி சிலுவையில் மரித்தார் என்பது சத்தியம். அவரை கொலை செய்தவர்கள் அவர் சரீரத்தை துஷ்டர்களின் கல்லறையில் வைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள், நியமித்திருந்தார்கள். ஆனால் தேவன் அவர் சரீரம் ஒரு ஐஸ்வர்யவானுடைய கல்லறையில் இருக்கும்படியாக அவர் செய்தார். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி, துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள், ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யனோடு இருந்தார் என்று கூறினார். ஏசாயா தீர்க்கதரிசி கூறினது அப்படியே நிறைவேறியது. ஆம், அரிமத்தியா ஊரானும் யூதருக்கு பயந்ததினால் இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனுமாகிய யோசேப்பு இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போகும்படி பிலாத்துவினிடத்தில் உத்தரவு கேட்டான். பிலாத்து உத்தரவு கொடுத்தான். ஆகையால் அவன் வந்து இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போனான். ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கோதேமு என்பவன் வெள்ளை போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய நூறு ராத்தல் கொண்டு வந்தான். அவர்கள் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதை சுகந்த வர்க்கங்களுடனே சீலைகளிலே சுற்றி கட்டி யோசேப்பினுடைய கல்லறையிலே அவனை அவரை அடக்கம் செய்தார்கள். அந்த கல்லறை ஒருவரும் ஒரு காலும் வைக்கப்பட்டிராத புதிய கல்லறையாக இருந்தது. அடக்கம் பண்ணப்பட்ட கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். அவருடைய உயிர்த்தெழுதலை யாவரும் தெளிவாக அறிந்து கொள்ளும்படியாக அவர் புதிய கல்லறையிலே வைக்கப்பட்டிருந்தார். அவருடைய பலிமரணம், உயிர்த்தெழுதல் இவைகளில் விசுவாசம் வைப்போர் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் பெறுவார்கள். இதை கேட்கும் நீங்களும் அவ்விதமாய் நித்திய ஜீவன் பெற்று சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன்.